அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் அமெண்ட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அமெண்ட்மெண்ட்ல அடுத்த கட்டமாக என்ன இருக்கு சட்ட திருத்தத்துலன்றதை நம்ம பார்ப்போம். சரியா? கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய திருத்தம் நாற்பத்தி நாலோட முடிச்சிருப்போம். இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய திருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம், the most important. T N P S C பல போட்டித் தேர்வுகளில் கேட்டது ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்சித்தாவல் தடை சட்டம். அப்போ ஒரு அமைச்சர் ஒரு கட்சியிலிருந்து மறு கட்சிக்கு தாவுவது. இப்போ ஏன்ற ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா பீன்ற ஒரு கட்சி இருக்குன்னா ஏல இருக்கக்கூடிய அமைச்சர் பிக்கு தாவுவது. அப்போ ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுவது தவறு. அப்ப அதை தடை செய்யணும்னு சொல்லி தான் ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல காலகட்டத்தில் குஜராத்ல ஒரு அமைச்சர் ஒரே நாள் நாலு கட்சியை இடம் மாறினார். அப்ப இதெல்லாம் ரொம்ப தப்புன்றதுனால இப்ப ஏதோ ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு என்ன பண்றது, கட்சி டு கட்சி தாவக்கூடாதுன்னு கட்சி தாவல் தடை சட்டம் போடப்பட்டது. ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அப்ப கட்சி தாவல் தடை சட்டம் அப்படின்னா ஒரு மெம்பரை தகுதி நீக்கம் செய்வது. அப்ப இதுதான் ஒரு அவைன்னு வச்சுப்போமே, லோக்சபா. இந்த அவையில ஒரு ஆள் கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி தூக்குறாங்க அப்படின்னா அந்த அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா இந்த அவையோட தலைவர். அப்போ லோக்சபாவோட தலைவர் யாரு? சபாநாயகர். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர். அவருக்கு தான் அதிகாரம் உண்டு. அப்ப இந்த ஸ்பீக்கருக்கு அதிகாரம் உண்டு. அவையின் தலைவர் ஜென்ரலா சொல்லக்கூடியது. இங்க லோக்சபான்னு பாக்குறதுனால ஸ்பீக்கர். அப்ப தகுதி நீக்கத்தை செய்யக்கூடியது ரொம்ப முக்கியமானது. அது கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி தகுதி நீக்கம் செய்யக்கூடிய அதிகாரம் இறுதியானது யாருது? யாருது? ஸ்பீக்கரோடது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம் கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி சொல்லுது. இதை தான் நம்ம என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்துருப்பேன். அப்ப கட்சி தாவல் தடை சட்டத்தை பத்தி சொல்றோம் அப்படின்னா கட்டாயமா நம்ம என்ன பண்ணணும், ஒரு அட்டவணையை உருவாக்கணும். நம்மளால் உருவாக்கப்பட்ட அட்டவணை, புதிய அட்டவணை என்னது பத்து, அங்க பத்து டெலீட் பண்ணிருப்போம்னு போன வீடியோல சொல்லி கொடுத்துருப்பேன். அப்ப டெலீட் பண்ணிட்டு அந்த இடம் காலியா இருக்கும். திரும்ப கட்சி தாவல் தடை சட்டம்னு போட்டு பத்தாவது அட்டவணை உருவாக்கப்பட்டது. இப்போ பத்தாவது அட்டவணை என்னன்னு நம்மளுக்கு ஒரு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. கட்சி தாவல் தடை சட்டம் என்ன திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டதுன்னு இருக்கு. நீங்க கேட்கலாம், சார் கட்சி சப்போஸ் இரண்டா பிளபடுது, இப்ப ஏன்ற ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுப்போமே, அந்த கட்சி இரண்டா பிளபடுது சார், அப்போ ஒரு அமைச்சர் எங்க தான் சார் போகணும்? கட்சி இரண்டாக பிளப்படும் போது அமைச்சர் எங்க வேணாலும் செல்லலாம். அப்ப கட்சி இரண்டாக பிளபடும் போது கட்சி தாவல் தடை சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தம் தொண்ணூத்தி ஒண்ணு.
இந்த தொண்ணூத்தி ஒண்ணு கீழே இருக்கு, அங்கேயும் நம்ம பார்க்கணும். சரியா? தொண்ணூத்தி ஒண்ணு கீழவும் இருக்கு, அடுத்ததுல இருக்கு, நம்ம பார்ப்போம். அப்ப கட்சித்தாவல் தடை சட்டம் என்றால் ஒரு நபர் ஒரு கட்சியிலிருந்து மறு கட்சிக்கு தாவுவது, அதான் கட்சித்தாவல் தடை சட்டம். அப்போ ஒரு அமைச்சர் இங்கிருந்து அங்கே தாவக்கூடாது, அதற்காக பாதுகாக்கக்கூடியது. சப்போஸ் கட்சி இரண்டாக பிளபடும் போது கட்சி தாவல் தடை சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஒண்ணு, அதை ஞாபகம் வச்சுக்கோ. தொண்ணூத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி மூணு வருஷம். இது யாரை தூக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னா அவையின் தலைவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுதான் ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம். ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம் ரொம்ப முக்கியம்ப்பா, எல்லாருமே என்ன பண்ண நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோ. ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதுவும் போட்டித் தேர்வில் கேட்ட கேள்வி. கோவாவை என்ன பண்ணாங்க? இணைத்தார்கள். ஒரு மாநிலமாக கருதப்பட்டு கோவா இணைக்கப்பட்டது. ஐம்பத்தி ஆறாவது திருத்தம் ஜென்ரலா கேட்டது. அதுல இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் குறைஞ்சபட்சம் உறுப்பினர் எண்ணிக்கை முப்பது, அப்போ ஃபிக்ஸ்டு பண்ணது, அப்போ ஃபிக்ஸ் பண்ணது எண்பத்தி ஏழுல. அப்ப கோவா ஒரு மாநிலமாக கருதப்பட்டது எப்போ? இது நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஐம்பத்தி ஆறாவது திருத்தம், ஐம்பத்தி ஆறாவது திருத்தம், ஐம்பத்தி ஆறாவது திருத்தத்துல கோவாக்கு என்ன பண்ணாங்க? ஸ்டேட் அந்தஸ்து கொடுத்து அதுல லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிள் குறைஞ்சபட்சம் முப்பது உறுப்பினர்கள், முப்பது உறுப்பினர்களை கொண்டு கோவா சட்டமன்றம் என்ன ஆகுது, காணப்படுகிறதுன்னு சொன்னது. ஐம்பத்தி ஆறாவது திருத்தம். இங்க பாரு அடுத்து ஐம்பத்தி ஏழு, the most இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். என்னன்னு பாரு, எஸ்டி இடஒதுக்கீடு. சரியா? எஸ்டி எங்க பாரு, அருணாச்சல பிரதேஷ், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து. அப்போ இந்த நாலு இடத்துல எஸ்டிக்கு லெஜிஸ்லேட்டிவ் சட்டமன்றத்தில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இது நம்மளுக்கு கொஸ்டின் கேட்கலாம்பா. ஆந்திர பிரதேஷ்லயும் அருணாச்சல பிரதேஷ்லயும் அருணாச்சல பிரதேஷ், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து இந்த நாலு பகுதியிலையும் எஸ்டிக்கு சட்டமன்றத்தில் இடஒதுக்கீடு வழங்கின பிரிவு என்ன, சட்ட திருத்தம் என்னன்னு கேட்கலாம். ஐம்பத்தி ஏழாவது திருத்தம், ஐம்பத்தி ஏழாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. The most important. ஐம்பத்தி ஆறாம் பார்த்துக்கோ, ஐம்பத்தி ஏழு நம்ம என்ன பண்ணோம், நல்லா அப்சர்வ் அவுட் பண்ணிக்கணும். அப்போ இந்தியா பார்த்துக்கணும், அருணாச்சல பிரதேஷ், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து இதுவும் கேட்கலாம். என்னென்ன பிரதேசங்களுக்கெல்லாம் எஸ்டி பகுதி வந்து ஐம்பத்தி ஏழாவது திருத்தத்தின்படி கொடுக்கப்படுது. ஒரே கொஸ்டின் தான்ப்பா, அதை பல ஆங்கிள் கேட்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், பல ஆங்கிளில் படிக்கணும். அந்த பல ஆங்கிள் எப்படி சார் படிக்கிறதுன்னா, அதை படிச்சது திரும்ப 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 படிக்கணும், ரிவிஷன், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாம். அறுபத்தி ஒன்று the most important. இது புக் பேக்லேயுமே இருக்கு இந்த கொஷின். லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் பதினோராவது லெசன்ல எலெக்ஷன் இருக்கு. அந்த தேர்தலுன்ற லெசன்ல புக் பேக்லேயும் இருக்கு இந்த கேள்வி. சரியா? நல்லா பார்த்துக்கோ, ரொம்ப முக்கியமானது. அறுபத்தி ஓராவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்னன்னு பார்த்தோன்னா, ஓட்டு போடுறோம். இப்போ நம்ம ஓட்டு போடக்கூடிய வயசு பதினெட்டு, அப்போ வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஒன்னா இருந்தது.
அந்த இருபத்தி ஒரு வயசு ஓட்டு போடக்கூடியது பதினெட்டு வயசா குறைச்ச திருத்தம் தான் என்னது? அறுபத்தி ஒண்ணு. அப்போ இப்ப நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்மளுக்கு என்ன தெரியும்? லோக்சபாவும் சரி, ஒவ்வொரு மாநில சட்டமன்றத்திலையும் சரி, நம்ம என்ன பண்றோம்? ஓட்டு போடுறோம். அப்ப அது வயசு என்னது? பதினெட்டு. இதற்கு முன்பு என்னவா இருந்தது? இருபத்தி ஒன்னா இருந்தது. அப்ப இருபத்தி ஒண்ணு தான் என்னவா மாத்திட்டாங்க? பதினெட்டா மாத்திட்டாங்க. அதுதான் அறுபத்தி ஓராவது திருத்தம். நீ ஸ்கூல் புக்ல பார்த்திருப்பேன், என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு சார்னு கொடுத்துருப்பாங்க. இன்னொரு புக்ல என்ன பண்ணிருப்பாங்க? எண்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருப்பாங்க. எண்பத்தி எட்டுல சட்டம், எண்பத்தி ஒன்பதுல நடைமுறைப்படுத்தப்பட்டது. சரியா? அதனால ரெண்டுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. சரியா? சட்டம் இந்த ஆண்டு போடப்படுகிறது அப்படின்னா அடுத்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும். அதனால இந்த எண்பத்தி எட்டு போட்டாலும் கரெக்ட் தான், எண்பத்தி ஒன்பது போட்டாலுமே உனக்கு கரெக்ட் தான். சரியா? அப்போ வயது வந்தோர் உனக்கு தெரியும், வயது வந்தோர் வாக்களிக்கும் உரிமை. அப்போ வயது வந்தோர் வாக்களிக்கும் உரிமைனா எந்த ஒரு ம இனம், ஜாதி, பிறப்பிடம், பாலினம் எந்த அடிப்படையிலையும் இல்லாம பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கா அப்போ உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமை. பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தா உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமை வழங்கப்படும். அதுதான் என்னது? அறுபத்தி ஓராவது திருத்தத்துல வய வயசு வரம்ப இருபத்தொன்னு பதினெட்டாக குறைச்சாங்க. சரியா? அதுதான் ரொம்ப இங்க முக்கியம், இங்க பாத்துக்க. Reduce the voting age from twenty one to eighteen. சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோ. லோக்சபாலையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் கூட சட்ட மன்றத்திலையும் ஞாபகம் வச்சுக்கோ. இப்ப அடுத்து இங்க பாரு, அறுபத்தி அஞ்சாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, the most important இதுவும்பா. என்ன சார் இது அறுபத்தி அஞ்சாவது? நல்லா பார்த்துக்கோ. Establish of the multiple members National Commission for S C. அப்போ பட்டியலினத்தினருக்கும் பழங்குடியினருக்கும் தேசிய ஆணையத்தை உருவாக்கணும் வித் என்னது? Special officers. அப்போ National Commission for S C S T உருவாக்க போறாங்க. பல பேர் கொண்டு உறுப்பினர்களை கொண்டு உருவாக்க போறாங்க. அதுக்கு ஒரு ஆணையர் என்ன பண்ணிருக்காங்க? நியமனம் பண்ண போறாங்க. அப்ப அறுபத்தஞ்சாவது சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரொம்ப முக்கியமானது. ஏன் சார் இதை கொண்டு வந்தாங்கன்னா, எஸ்டி எஸ்சி மற்றும் எஸ்டி பாதுகாப்பு சட்டம் நம்மளுக்கு இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அதன்படி அவளை பாதுகாக்கணும். அப்ப தொண்ணூறுல என்ன பண்ணாங்க? அதற்கான கமிஷன், தேசிய கமிஷன் என்ன பண்ணாங்க? ஆணையத்தை உருவாக்கினார்கள். இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க, பட்டியலினத்தினர் மற்றும் பழங்குடியினருக்கு சிறப்பு அலுவலர்களின் பதவிகள் பல உறுப்பினர்களை கொண்டு தேசிய ஆணையம், ரொம்ப பல உறுப்பினர்களை கொண்டு தேசிய ஆணையம். சரியா? அப்ப இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. National Commission for S C S T நல்லா பார்த்துக்கோ. முதல்ல ரெண்டுமே ஒன்னா தான் இருந்திருக்கு.
ரெண்டுமே ஒன்னாதான் உனக்கு காணப்பட்டு இருக்கிறது. அறுபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, இதையும் நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. பல பேர் உறு பல உறுப்பினர்களை கொண்டு தேசிய ஆணையம் பட்டியலினத்தினருக்கும் பழங்குடியினருக்கும் ஒரு ஆணையம் உருவாக்கப்பட்டது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சார் நம்ம இந்த மாதிரி கமிஷன்ஸ் எல்லாம் படிக்கணுமா சார்? கட்டாயம் படிக்கணும் பாணி. National Commission for S C, National Commission for S T எல்லாத்தையுமே தனித்தனியாக படிக்கணும். National Commission for backward class, minority, womens எல்லாமே படிக்கணும். உமன்ஸ் நம்மளுக்கு பல வாட்டி கேட்டிருப்பான் போட்டித் தேர்வில். நேஷனல் கமிஷன் ஃபார் உமன்ஸ் எப்போ வந்தது பல வாட்டி கேட்டிருப்பான். சரியா? நீ என்ன பண்ணு, இதெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்து வச்சுக்கோ. அறுபத்தி அஞ்சாவது, சரியா? அறுபத்தி அஞ்சாவது. அறுபத்தி ஒன்பது உங்க எல்லாருக்குமே தெரியும், யூனியன் டெரிட்டரியா இருக்கக்கூடிய டெல்லியை நேஷனல் கேபிட்டலா மாத்துனாங்க. Union Territory of Delhi is designed as a national capital of India. அப்ப நம்ம நாட்டோட தலைநகரம் என்பது என்னது? இந்தியாவோடது டெல்லி. அப்படி மாத்தின திருத்தம் அறுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. இந்த வருஷமும் முக்கியம். நம்ம எல்லாருமே மாணவர்கள் என்ன பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட்டை மட்டும் படிச்சுக்கிற, திடீர்னு வருஷத்தை விட்டுறேன். வருஷமும் நம்மளுக்கு கேட்பாங்க. ஏன்னா கொஷின் பேப்பரை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ல நாற்பத்தி நாலாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு நம்மளுக்கு தெரியும். இந்த எழுவத்தி எட்டு கேட்டாங்க, எந்த வருஷம் எனாக்ட் ஆச்சு ஆக்டு? அப்போ வருஷமும் நம்மளுக்கு முக்கியம். அறுபத்தி ஒன்பதுல நம்ம இந்திய நாட்டின் தலைநகரமாக கருதப்படுவது என்னது? நேஷனல் கேபிட்டலாக டெல்லி அப்படின்னு அந்தஸ்து வழங்கப்பட்டது அறுபத்தி ஒன்பதாவது திருத்தம். அதை நீ கேர்ஃபுல்லாக படிச்சு வச்சுக்கணும். இங்க அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, எழுபதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. The most important, the most important என்ன சார் தான் சார் சொல்ல வராங்க இதுல? இங்க நல்லா பாரு, நல்லா பாத்துங்க. டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி, டெல்லியிலையும் பாண்டிச்சேரியிலையும் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர் தேர்தலில் கலந்து கொள்ளலாம். அப்போ முதல் கட்டமா உனக்கு என்ன தெரியணும்னா, முதல் கட்டமா உனக்கு என்ன தெரியும்னா, குடியரசுத் தலைவர் தேர்தல் யார் தான் சார் கலந்துப்பா? குடியரசுத் தலைவர் தேர்தல் எலெக்ஷன்ல யார் தான் சார் கலந்துப்பா? நம்மளுக்கு தெரியும், எம்பி எல்லாருமே இருப்பாங்க, சரியா? ஒவ்வொரு மாநிலத்துடைய எம்எல்ஏ எல்லாம் இருப்பாங்க. யூனியன் டெரிட்டரியில் வந்து பார்த்தோன்னா டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி, புதுச்சேரி அப்படின்னு சொல்லக்கூடியதான் எழுபதாவது திருத்தம். சரியா? ரொம்ப முக்கியமானது. அனைத்து சபையில் இருக்கக்கூடிய எம்பி எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. அதை அடுத்து யூனியன் டெரிட்டரியில டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி இந்த ரெண்டு ப்ரிஃபரன்ஸை மட்டும் சேர்த்தது எழுபதாவது திருத்தம். எழுபதாவது திருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதோட கரெக்டாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா, அதோட வருஷம் தொண்ணூத்தி ரெண்டு. அப்ப தொண்ணூத்தி ரெண்டா, அப்ப நம்ம என்ன பண்ணோம்? தொண்ணூத்தி ரெண்டுனா அப்போ இதை நடைமுறை எப்ப சார் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா தொண்ணூத்தி அஞ்சு தேர்தலை பண்ணாங்க.
அப்ப டெல்லியும் பாண்டிச்சேரியிலும் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் முழுவதும் குடியரசுத் தலைவர் தேர்தலை எப்போ வாக்களிச்சாங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சாவதுல நடந்ததை ஜூன் மாசம் நடந்திருக்கும். அந்த தேர்தல் என்ன பண்ணிருப்பாங்கன்னா வாக்களிச்சிருப்பாங்க. சரியா? அப்ப இது ரொம்ப முக்கியம். குடியரசுத் தலைவர் தேர்தலை இவங்கெல்லாம் வாக்களிப்பார்கள். நியமனம் நாமினேட்டட் மெம்பர்ஸ் வாக்களிக்க மாட்டாங்க. ஸ்கூல் புக்ல கொடுத்துருப்பாங்க நாமினேட்டட் மெம்பர். நாமினேட்டட் மெம்பர்னா யாரு சார்? லோக்சபால ரெண்டு பேரும் ராஜ்யசபால இருக்கக்கூடிய பன்னெண்டு பேரும். அப்ப இவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். இவர்களும் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுகிறார்கள். இவர்களும் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுகிறார்கள். ஒன்றும் இல்லை, இப்ப நான் குடியரசுத் தலைவர்னா நான் ஒரு பன்னெண்டு பேரையும் நான் ஒரு ரெண்டு பேரையும் நியமனம் பண்றேன் அப்படின்னா கட்டாயம் நான் தேர்தலில் நின்னா நீ எனக்கு தான் வாக்களிப்ப. அப்ப டெமோக்ரஸி என்ன ஆகுது? பாதிக்கப்படுது நாட்டோடது. அப்போ அதனால் குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நாமினேட் மெம்பர்ஸ் யாரும் குடியரசுத் தலைவர் தேர்தலை வாக்களிக்க மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? எம்எல்ஏ, எம்பி, அதுக்கடுத்து யூனியன் டெரிட்டரி டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி. இந்த டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி தான் நம்ம என்ன பண்றோம் இப்போ இப்ப எழுபதாவது திருத்தத்தின்படி பார்க்கறோம். தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி அஞ்சுல நடைமுறைப்படுத்தினாங்க. எழுபதாவது பார்த்துக்க, ரொம்ப முக்கியம். இந்த எழுபதாவது மட்டும் கரெக்டா என்ன பண்ணு, முழுமையாக அப்சர்வ் பண்ணிக்கோ. அடுத்து நம்ம இது போன வீடியோல பார்த்துருப்போம், பதினஞ்சாவது மொழியாக சேர்க்கப்பட்டதுன்னு. இங்க பதினாறு, பதினேழு, பதினெட்டு மொழியாக சேர்க்கப்பட்டுள்ளது. சரியா? இது பதினெட்டு ஆர்டரும் மறக்கக்கூடாது. சரியா? கொங்கினி, மணிப்பூரி, நேபாளி ஆர்டரும் மறக்கக்கூடாது, கரெக்டா இருக்கணும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அப்போ நான் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், மொத்தம் ஆரம்பத்துல பதினாலு மொழி தான் இருந்தது. பதினஞ்சாவது மொழின்னு இருபத்தி ஓராவது திருத்தத்துல சேர்த்தாங்க சார். சிந்து மொழின்னு சொன்னேன், சிந்தி மொழின்னு சொன்னேன். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இதுவும் சேர்த்திருக்காங்க. குங்கினி, மணிப்பூரி, அதுக்கடுத்து என்னது, நேபாளி, ரொம்ப முக்கியமானது. அப்ப இந்த மொழி சேர்க்கப்பட்டுள்ளது. இப்ப பதினாறு வந்துருச்சு, பதினேழு வந்துருச்சு, பதினெட்டு வந்துருச்சு. இப்ப இது முழுவதும் சேர்க்கப்பட்டது என்ன திருத்தம்ன்றதையும் நம்ம பார்த்துக்கணும். எழுவத்தி ஒண்ணு. இப்படி கொஞ்சம் சார்ட் போட்டு படிங்க. நீங்க சார்ட் போட்டு படிங்க, அப்பதான் நம்ம நம்மளால என்ன பண்ண முடியும், ப்ராப்பரா கொண்டு போக முடியும். இது பதினாலாவதா, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, கீழே திருத்தத்தை எழுதிக்கணும். அப்போ அடுத்து நான் சொல்லிட்டேன் இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்மளுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்ப நடுவுல அடுத்து வந்து சேர்க்கப்பட்ட பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு என்னன்றது கீழே இருக்கு, நம்ம அங்க பார்த்துருவோம். சரியா? கீழே இருக்கு, நல்லா பார்த்துப்போம் பாரு. இருபத்தி ஒண்ணில் சேர்க்கப்பட்டது பதினஞ்சாவது மொழி. அப்போ பதினாறு, பதினேழு, பதினெட்டு இங்க கொடுத்துருக்கோம். எத்தனாவது அட்டவணை? வழக்கம் போல போன வீடியோல பார்த்தோம் பார், எட்டாவது அட்டவணை. எட்டாவது அட்டவணை என்ன சொல்லுதுன்னு கேட்கலாம். மொழி, லாங்குவேஜ். எட்டாவது அட்டவணை என்னது? மொழி. சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. இந்த வருஷத்தையும் பார்த்துக்கோப்பா, இந்த வருஷமும் ரொம்ப முக்கியம். தொண்ணூத்தி ரெண்டு இதையும் பார்த்துக்கோ.
சரியா? தொண்ணூத்தி ரெண்டு அதையும் பார்த்துக்கோ. எழுபத்தி ஓராவது திருத்தம். எழுபத்தி மூணு the most important நம்மளுக்கு தெரியும் பஞ்சாயத்து ராஜ் எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலு. எழுபத்தி மூணு வந்து வந்து பார்த்தோம்னா பஞ்சாயத்து அப்படின்னு பத்தி சொல்லுது. சரியா? பஞ்சாயத்து நல்லா பாரு, எந்த பகுதி? ஒன்பது. சரியா? இங்க பாரு ஒன்பது ஏ. அப்போ எழுபத்தி மூணு பஞ்சாயத்து, எழுபத்தி நாலு முனிசிபாலிட்டி, ரொம்ப முக்கியமானது. அப்போ பஞ்சாயத்து ராஜ் இதுல இருந்து நம்மளுக்கு பல விதமான கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கப்பா. நம்மளுக்கு மெயினா நம்மளுக்கு கேட்ட கேள்வி என்னன்னு பாரு, முதல்ல என்னன்றதை பாரு. பகுதி ஒன்பதுல எழுபத்தி மூணுல பஞ்சாயத்து இருக்கு, ஒன்பது ஏழு எழுபத்தி நாலு முனிசிபாலிட்டிஸ் இருக்கு. சரியா? ஒண்ணும் இல்லப்பா, கிராமபுரம் நகரபுரம். கிராமத்தை பத்தி பேசக்கூடியது எழுபத்தி மூணு, நகரத்தை பத்தி பேசக்கூடியது எழுபத்தி நாலு, அவ்வளவுதான். அப்போ அதுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காணப்படுது, ஒரு கிராமத்தில் என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம மேன்மைப்படுத்தணும், ஒரு நகரத்தில் என்னென்ன விஷயத்தெல்லாம் மேன்மைப்படுத்தணும். அப்ப கிராமத்தில் மொத்தம் இருபத்தி ஒன்பது ஐட்டம்ஸ் துறைகள் கிராமத்தில், அதை மேன்மைப்படுத்தணும். நகரபுறமாக இருந்தால் பதினெட்டு ஐட்டம்ஸ் இருக்கும், பதினெட்டு ஐட்டம்ஸ். புரியுதா? இது ஆல்ரெடி நம்மளுக்கு அரசியலமைப்புல பகுதி ஒன்பதுல இருக்கு, ஒன்பது ஏ இதுல சேர்த்திருக்காங்க. அப்போ இது சேர்த்ததுனால என்ன நல்லா பார்த்துக்கோ, இதை பொறுத்த வரைக்கும் பதினோராவது அட்டவணை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், பத்தாவது அட்டவணை வரைக்கும் பார்த்துருக்கோம். அப்ப இது பதினோராவது அட்டவணை, அப்ப இது என்னவா இருக்கும்? பன்னெண்டாவது அட்டவணை. அவ்வளவுதான். எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு பிரிச்சு பிரிச்சு பார்க்கக்கூடாது. கிராமபுரம் நகரபுரத்தில். அப்ப பகுதி ஒன்பது இது, இது ஒன்பது ஏ இது. இதுல வந்து பஞ்சாயத்து, இது முனிசிபாலிட்டி. இதுல இருபத்தொன்பது துறை முக்கியமானது, என்னென்னலாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, தெருவிளக்கு, ரோடு, சாலை, குடிநீர் எல்லாமே இருக்கும். அப்ப கிரா நகரபுரத்துல என்னென்னலாம் பண்ணணும், பதினெட்டு ஐட்டம்ஸ் இதுல காணப்படும். அது மட்டும் இல்ல, இது எத்தனாவது அட்டவணை? பதினோராவது அட்டவணை. அப்ப இது பன்னெண்டாவது அட்டவணை. அப்ப நம்ம என்ன பண்ணணும், எதையும் மாத்தி பார்க்கக்கூடாது, கரெக்டா கேர்ஃபுல்லா பார்க்கணும். எழுபத்தி மூணு, இது எழுபத்தி நாலு. சரியா? இது கிராமம், ரூரல் ஏரியா, இது அர்பன் ஏரியா, அதை பத்தி பேசக்கூடியது. அப்ப இதுக்கும் அதுக்கும் இதான் வித்தியாசம். சரியா? நல்லா தெளிவா பார்த்துக்கோ, உனக்கு வந்து நல்லா தெரியும். ஏன் எழுபத்தி மூணும் எழுபத்தி நாலும் பஞ்சாயத்து. அப்ப பஞ்சாயத்தை பத்தி நம்மளுக்கு இந்த அந்தஸ்து வழங்கியது L M Singhvi committee. L M Singhvi committee, the most important committee, L M Singhvi committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அப்ப பஞ்சாயத்து ராஜுக்காக போடப்பட்ட குழுக்கள்ல லாஸ்ட் எல்எம் சிங்வி, இவர் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாவது திருத்தத்துக்கு அந்தஸ்து கொடுத்தவர் எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலு. சரியா? இதுவும் நம்மளுக்கு போட்டித் தேர்வில் கேட்ட கேள்வி. எல்எம் சிங்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. முதல் கமிட்டி பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி, ரெண்டாவது அசோக் மேத்தா கமிட்டி, அப்புறம் அனுமந்தர கமிட்டி இருக்கும், C Hanumantharaya committee, G V K Rao committee, கடைசியா எல்எம் சிங்வி கமிட்டி. இதை முத கொண்டு நம்ம புக்கில் இருக்கும். எந்த புக்கில் சார் நல்லா கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து புக்கில் இருக்கும், பன்னெண்டாவது லெசனில் காணப்படும், ஒன்பதாவது புக்லையும் காணப்படும். அதையும் நல்லா பிடிச்சி வச்சுக்கோ. சரியா? கரெக்டாக பார்த்து எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு அமெண்ட்மெண்ட்ல அதை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதே விஷயத்தை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியதை பேசுவதும் நகரப்புறத்தில் இருக்கும். அட்டவணை ரொம்ப முக்கியம். பதினோராவது அட்டவணை, இது பன்னெண்டாவது அட்டவணை, அதை மட்டும் மறந்துடாத. எழுபத்தி ஆறாவது சார், இந்த எழுபத்தி ஆறாவது திருத்தம் என்ன சார்? ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இடஒதுக்கீடு ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடியது அதிகபட்சம் ஐம்பது சதவீதம் தான் இருக்கணும். இந்த ஐம்பது சதவீதத்தை தாண்டி போகக்கூடாது. அப்போ நீ எவ்வளவு வரம்பா இருந்தாலும் ஐம்பது சதவீதம் தான் இருக்கணும், அதை தாண்டி போகக்கூடாது, மேலே போகவே கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா நம்ம அரசாங்கம், தமிழ்நாட்டு அரசாங்கம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வச்சிருக்கோம். அப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, நம்ம ஒன்பதாவது அட்டவணையில என்ன பண்ணணும்னா, இதை முழுமையாக கொண்டு போய் லா அண்ட் ரெகுலேஷன் அதுக்குள்ள நம்ம இதை வச்சுட்டோம். அதனால் இப்போ என்ன பண்ண முடியாது, இதை எந்த ஒரு விஷயத்தையும் மாற்ற முடியாது. அப்ப தமிழ்நாடு அரசாங்கத்தில் எவ்வளோ பெரிய விஷயத்த சாதிச்சிருக்காங்க பாரு. இதை வந்து பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஜெ ஜெயலலிதா அம்மா பண்ணாங்க. சரியா? செல்வி ஜெயலலிதா அம்மா பண்ணாங்க. மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். நல்லா பாரு. சுப்ரீம் கோர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க, ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு எங்கேயும் கொடுக்கக்கூடாது. மெயினா சுப்ரீம் கோர்ட் கொடுத்தது. இங்க கீழே தமிழ்லையும் இருக்கும் பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு உச்ச நீதிமன்றத்தில் மொத்த இடஒதுக்கீடு எவ்வளவுதான் இருக்கணும், ஐம்பது சதவீதத்துக்கு மேல இருக்கவே கூடாது. அதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு அறுபத்தொன்பது சதவீதம் காணப்படுது. அதனால் அதை ஒன்பதாவது அட்டவணையில நம்ம உள்ள சேர்த்துட்டோம். அப்ப என்ன பண்ண முடியாது, லா அண்ட் ரெகுலேஷன் முடியாது, அதை மாற்ற முடியாது இப்போ. அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் வெற்றிகரமாக இது செய்தது. அதை எழுபத்தி ஆறாவது திருத்தம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திருத்தம். இதை கேட்க அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கு. அப்ப நீ கேர்ஃபுல்லாக இதை படிச்சுக்கணும். சரியா? கேர்ஃபுல்லாக என்ன பண்ணணும், இதை படிச்சு வச்சுக்கணும். இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நல்லா பார்த்துக்கோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்டுள்ள சட்டமன்றத்தில் என்ன வச்சிருக்காங்க, கல்வி நிறுவனத்தில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. சரியா? அது வந்து எதுல ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டும்னு ஒன்பதாவது அட்டவணையில் வச்சிருக்கோம். ஆனா தொண்ணூத்தி ரெண்டுல உச்ச நீதிமன்றம் ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம், அதை மீறி அறுபத்தொன்பது வச்சிருந்தோம். அதனால ஒன்பதாவது அட்டவணையில உள்ள சேர்த்துட்டோம். ஒன்பதாவது அட்டவணை லா அண்ட் ரெகுலேஷன். எண்பதாவது திருத்தம் ஒரே முறை கேட்டிருக்காங்க. ஒரே முறை போட்டித் தேர்வில் கேட்டது, T N P S C கேட்டது ஒரே முறை. என்னன்னு பார்த்தோன்னா எண்பதாவது திருத்தம் ரெண்டாயிரத்துல. சரி, ரிவினியூ வருதுல, வருவாய் வருதுல, அந்த வருவாய் வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எவ்வளோ பகிர்வு கரெக்டாக பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் எண்பதாவது திருத்தம். எவ்வளோ சதவீதம் கொடுக்கணும் மாநில அரசுக்கு மத்திய அரசு அப்படி சொல்லக்கூடியது தான் என்னன்னு பார்த்தா எண்பதாவது திருத்தம். ஒரு ஏ முறை ஜஸ்ட் கேட்டாங்க, அதனால அந்த ப்ரெஃபரன்ஸுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், இந்த கொஷினை எடுத்துட்டு வந்துட்டேன். மத்திய அரசாங்கத்திற்கு மாநில அரசாங்கத்துக்கு இடையே வருவாயை எவ்வளோ அளவுக்கு அதிகாரத்தை கரெக்டாக பகிர்ந்துக்கணும், மத்திய அரசு மாநில அரசுக்கு எவ்வளோ அளவுக்கு கொடுக்கணும், இதுதான் முத கொண்டு இதில் காணப்படும். சரியா? இந்த எண்பதாவது திருத்தம் ஜஸ்ட் என்ன பண்ண மேலாப்பில் படிச்சா கூட போதும். சரியா? எவ்வளோ சதவீதம் கூட கொடுத்துருப்பாங்க, இருபத்தொம்போது சதவீதம்னு இருக்கும். அது இப்பொழுது மாற்றப்பட்டது, தற்பொழுது இருக்கிற நிலைமைப்படி மாறி மாறி வரும். சரியா? அப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய திட்டங்கள்ல அதிகார பகிர்வை பத்தி பேசக்கூடியது, வருவாயில பேசக்கூடியது என்னது? எண்பதாவது திருத்தம் ரெண்டாயிரம், எண்பதாவது திருத்தம் ரெண்டாயிரம், அதை ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்து பார்த்தோன்னா எண்பத்தி ஆறு, the most important எண்பத்தி ஆறாவது திருத்தம். சார் இந்த எண்பத்தி ஆறாவது திருத்தத்தில் என்னதான் சார் சொல்ல வராங்க? நல்லா பாரு, எண்பத்தி ஆறாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்னாவது ஏ. இப்ப இந்த திருத்தம் அப்படின்னாவே ஒன்று கேபிட்டல் ஏ கேபிட்டல் பி அப்படிலாம் போடுவாங்க. அப்படி போட்டாங்கனாவே அரசியலமைப்பில் என்னதான் அர்த்தம்? திருத்தம்னு அர்த்தம். இப்போ இங்க பாரு, ஏன்னா ஆர்டிகல் இப்போ சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. சரி, இங்க ஏ ஆர்டின்னு போல அப்பதான் புரியும் உனக்கு. இருபத்தி ஒன்று திருத்தம். அப்போ ஆறுல இருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும்? தொடக்க கல்வியை கொடுக்கணும். சரியா? அரசாங்கம் என்ன பண்ணணும்? தொடக்க கல்வி எஜுகேஷனை கொடுக்கணும். இதன் அடிப்படையில தான் என்ன இந்த right to education right to education act சட்டம் வந்தது. எஜுகேஷன் ஆக்ட் சட்டம் வந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. இதன்படி அதை நடைமுறைப்படுத்தப்பட்டது தான் ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்து. அப்போ அரசாங்கம் தொடக்க கல்வியை ஆறிலிருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய குழந்தைக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்னு ஏ, இருபத்தி ஒன்னு ஏன்னு இருக்கு. அப்ப இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமையில கூறப்பட்டிருக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, அடிப்படை உரிமையில கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இதன் அடிப்படையில தான் நம்மளுக்கு என்ன வந்தது? ரைட் டு எஜுகேஷன், கல்வி உரிமை அது வந்தது. எப்போ சட்டம் ஒன்பதுல வந்தது, நடைமுறைப்படுத்தப்பட்டது ஒன்னு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்து. இப்ப இங்க பாரு, அடுத்த பாயிண்ட் பாரு, இதுல இருக்கக்கூடிய அடுத்த பாயிண்ட் பாரு, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாட்டில் நாற்பத்தி அஞ்சாவது ஆர்டிக்கல், அது ரொம்ப முக்கியம். அப்ப என்ன சார் நாற்பத்தி அஞ்சாவது ஆர்டிக்கல்? இங்க பாரு, இங்க இருபத்தி ஒன்னு பார்த்தோமா? இப்ப அடுத்து பாரு, ஆர்டிக்கல் நாற்பத்தி அஞ்சு. ஆர்டிகல் நாற்பத்தி அஞ்சு என்னதான் சார் சொல்ல வருது? ஆர்டிகல் நாற்பத்தி அஞ்சு டிபிஎஸ்பி. இப்ப டிபிஎஸ்பினா directive principle of state policy, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். சரியா? அதன் அடிப்படையில வரும். இதுலயும் பார்த்தோன்னா ஆறுல இருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வியை வழங்க வேண்டும், இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்க வேண்டும். பிறந்ததுல இருந்து ஆறு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஹெல்த்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுலயும் கல்வி பேசப்பட்டுள்ளது. அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாட்டிலையும் பேசியிருக்காங்க, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா அடிப்படை உரிமையிலையும் பேசியிருக்காங்க. இங்கேயும் பேசப்பட்டுள்ளது, இங்கேயும் பேசப்பட்டுள்ளது. சரி, அதை தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே பாரு, இது இங்கே பாரு, Article forty five directive principle, அதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சேர்த்துருக்கோம்னு கொடுத்துருக்கோமா, அதையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ. அடுத்து பார்த்தோன்னா ஐம்பத்தி ஒன்று ஏ, ஐம்பத்தி ஒன்னுல ஏ என்ன சார் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இங்கே பார் இருபத்தொன்னு ஏ நாற்பத்தஞ்சு பார்த்தாச்சு. இப்போ அப்படியே அடுத்துக்குவா ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று ஏ. ஐம்பத்தி ஒன்று ஏ என்ன சார்? ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், கடமை. அப்போ ஒரு குடிமகனுக்கு என்ன கடமை, அந்த கடமையில் நம்மளுக்கு என்ன சேர்க்கப்பட்டுள்ளது? ஆறிலிருந்து பதினாலு வயசு குழந்தைகளுக்கு பெற்றோரோ அல்லது யாராவது கார்டியன்ட் பாதுகாவலரோ யாராவது இருந்தா கல்வி அவங்களுக்கு வழங்கணும். கல்வி என்ன பண்ணணும், அவங்களுக்கு வழங்கணும். ரொம்ப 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 முக்கியமானது, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இப்போ இதெல்லாம் முக்கியமான கான்செப்ட்ப்பா. இங்க பாருங்க, இந்த முக்கியமான கான்செப்ட் எண்பத்தி ஆறுல இந்த இருபத்தி ஒண்ணுல தொடக்க கல்வி கொடுத்ததும் இதுல கொடுத்ததும் ஐம்பத்தி ஒண்ணுல ஏழு வந்தது எல்லாமே என்னது, ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இது எண்பத்தி ஆறாவது திருத்தம். இது அரசியலமைப்பு எழுதும் போதே இருந்தது, அதனால பிரச்சனையே கிடையாது. ஐம்பத்தி ஒண்ணுயே இதுல சேர்த்திருக்காங்க. சரியா? இங்க பாரு, இது சேர்க்கப்பட்டுள்ளது. இது அரசியலமைப்புல அப்படியே இருந்தது, பிரச்சனை கிடையாது, இது சேர்க்கப்பட்டது. சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோ. அதுல வந்து திருத்தத்துல ஏ பி சி டின்னு அப்படியே போட்டு வருவாங்க. அப்ப இது லாஸ்ட்ல சேர்த்தாங்க. சரியா? லாஸ்ட்ல சேர்க்கப்பட்டது கே, இது ஞாபகம் வச்சுக்கோ. இதையும் இதையும் எண்பத்தி ஆறு படி சேர்க்கப்பட்டது. ஆல்ரெடி டிபிஎஸ்பியில் அப்படி இருந்திருக்கு. சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. மூணு இடம் கரெக்டா குழந்தைகளுக்கு ஆறு டு பதினாலு வரும், நாலுலாம் ஞாபகம் வச்சுக்கோ. கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. அடிப்படை உரிமை, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு, அடிப்படை கடமை. உரிமையிலே வரும், கடமையிலே வருது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. கடமையில கடைசியா வரும். சரியா? ஸ்கூல் புக்லேயே காணப்படும். இந்த மூணு இடத்த நல்லா பார்த்து வச்சுக்க. அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அப்போ பேரண்ட்ஸோ கார்டியன்ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு எஜுகேஷன் ஆறுலேருந்து பதினாலு the most important இது. சரியா? இதை கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்க. எண்பத்தி ஒம்பது the most important. நான் என்ன சொல்லியிருக்கேன், எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் பார்த்தீங்கன்னா National Commission for S C and S T உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தோமா அறுபத்தஞ்சாவதுல. இங்க அப்படியே பார்த்தோன்னா எண்பத்தி ஒன்பதாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு. அப்ப எண்பத்தி ஒன்பதாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணுல என்னன்னு பார்த்தோன்னா National Commission for Schedule Caste S C இருக்கா, அது வந்து ஆர்டிகல் முன்னூத்தி முப்பத்தி எட்டு. அப்ப அதிலிருந்து நேஷனல் கமிஷன் ஃபார் எஸ்டி பிரிக்கப்பட்டது. அப்ப என்ன சொல்ல வராங்க, அப்ப என்னது, எஸ்சி எஸ்டி ஒன்னாதான் இருந்திருக்கு கமிஷன், அதுல இருந்து எஸ்டியை பிரிச்சாச்சு. பிரிச்சது வந்து ஆர்டிகல் முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஏ, முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஏ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப இதற்கு முன்பு ஒரே ஆணையமாக இருந்தது, இப்ப என்ன ஆயிடுச்சு, ரெண்டா பிரிச்சாச்சு.
எஸ்டின்ற ஆணையமா பிரிச்சாச்சு. அப்ப பிரிக்கக்கூடிய ஆணையத்துக்கு தலைவர்னு காணப்படுவார், துணைத் தலைவர்னு காணப்படுவார், மூணு உறுப்பினர்கள் காணப்படுவார்கள். அனைவரும் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுவார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப எண்பத்தி ஒன்பதாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணின் படி ஆணையம் என்ன செய்யப்பட்டது? கரெக்டா இருந்தது. எஸ்சி எஸ்டி ஆணையம்னு காணப்பட்டது. அந்த ஒரே இருக்கக்கூடிய ஆணையம் ரெண்டாக பிரிச்சாச்சு. அப்ப எஸ்சி இது இதுல இருந்து எஸ்டியை பிரிச்சுட்டாங்க. பிரிச்ச ஆணையம் வந்து பார்த்தோம்னா ஆர்டிகல் முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஏ, கேபிட்டல் ஏ. இந்த கேபிட்டல் ஏக்கு தான் இந்த திருத்தம். கேபிட்டல் ஏ கேபிட்டல் பிக்கு தான் இந்த திருத்தம். அப்போ ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், மூணு உறுப்பினர்கள் காணப்படுவார்கள். அனைவரையும் நியமனம் பண்றது யார் தான் பண்றா? குடியரசுத் தலைவர் தான் பண்றார். அப்போ ஆர்டிக்கல் ரொம்ப முக்கியமானது three thirty eight capital A, அதை ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? இந்த எண்பத்தி ஒன்பதாவது திருத்தமும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? அடுத்த வீடியோல நம்ம என்ன பண்ணுவோம், இதை என்ன பண்ணுவோம், கண்டினியூ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.